Thara Talks channel நேயர்களுக்கு வணக்கம். மெக்சிகோ நாட்டின் தலை சிறந்த கவிஞர், கட்டுரையாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளரான Octavio Paz அவர்களை பற்றித்தான் இன்று நான் பேச இருக்கிறேன். லத்தீன் அமெரிக்க வரலாற்றின் மிக முக்கியமான ஆளுமையாக திகழ்ந்தவர் Octavio Paz. கவிஞர், எழுத்தாளர், நூலாசிரியர், தூதுவர் என்று பல்வேறு பரிமாணங்களை கொண்டிருந்த பாஸ் இருபதுக்கும் மேற்பட்ட கவிதை புத்தகங்களை எழுதியவர். அது மட்டுமின்றி இலக்கியம், ஓவியம், அரசியல், மானுடவியல் என்று பல்வேறு தளங்களில் இயங்கி கட்டுரைகளையும் புத்தகங்களையும் எழுதியவர். சொல்லப்போனால் ஸ்பானிஷ் மொழியில் பல்வேறு தலைமுறைகளுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தவர் என்றால் அது மிகையாகாது. யார் இந்த Octavio Paz? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மெக்சிகோ நகரில் பிறந்த Octavio Paz அமெரிக்க இலக்கியத்தின் தலை சிறந்த ஆளுமைகளுள் ஒருவராவார். ஒரு கவிஞராக மட்டுமில்லாமல் ஒரு ராஜதந்திரியாக, சமூக விமர்சகராக, கலை மற்றும் அரசியல் சிந்தனையாளராக பல்வேறு பரிமாணங்களையும் முகங்களையும் கொண்டிருந்தவர். அவருடைய தாத்தா ஒரு எழுத்தாளர். அவரிடம் மிகப்பெரிய நூலகம் இருந்தது. அந்த நூலகமே பாஸை மிகச்சிறிய வயதிலேயே இலக்கிய உலகத்திற்கு கொண்டு சென்றது. ஐரோப்பிய இலக்கியங்கள், மெக்சிகோவின் பாரம்பரிய பண்பாடுகள் என்று பலவற்றையும் பாஸ் அங்கேதான் கற்றார். சிறு வயதிலேயே கவிதைகள் எழுதத் தொடங்கிய Octavio Paz ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் தனது முதல் கவிதை தொகுப்பை வெளியிட்டார். பிறகு ஸ்பெயின் உள்நாட்டு போரில் பாசிசத்துக்கு எதிராக போராடிய குடியரசுவாதிகளுக்கு ஆதரவாக அவர் செயல்பட்டார். இந்த அனுபவமானது அவரது எழுத்துகளில் ஒரு அரசியல் விழிப்புணர்வை கொண்டு வந்தது. அதே சமயம் பிரான்சில் ஏற்பட்ட சரியலிச இயக்கமானது அவருடைய கவிதை பாணியை முற்றிலுமாக மாற்றியது. உணர்வு பூர்வமான தர்க்கத்திற்கு அப்பாற்பட்ட சித்திரங்களை அவரது கவிதைகளின் மூலம் அவர் நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரை அவர் இந்தியாவுடனான மிக நெருங்கிய தொடர்பில் இருந்தார். அந்த காலகட்டத்தில் அவர் இந்தியாவில் மெக்சிகோவின் தூதராக பணியாற்றினார். இந்த ஆறு ஆண்டுகள் அவருடைய வாழ்வின் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தன. இந்தியாவின் கலாச்சாரம், பண்பாடு, மதம், தத்துவம், முக்கியமாக இந்து மதம், பௌத்தம் ஆகியவை அவரை மிகவும் ஆழமாக ஈர்த்தன. இந்த காலகட்டத்தில் அவர் எழுதிய கிரமேரியன் மங்கி, ஈஸ்ட் ஸ்லோப் ஆகிய படைப்புகள் இந்தியாவின் மீதான அவரது ஆழமான ஈடுபாட்டை தெளிவாக நமக்கு காட்டுகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்தியாவின் ஆன்மீகத்தையும் தத்துவத்தையும் கலை வடிவங்களையும் தன்னுடைய படைப்புகளில் மிக அழகாக அவர் வெளிக்கொணர்ந்திருக்கிறார். குதுப்மினார், லோடி கார்டன் போன்ற இடங்கள் அவருக்கு மிகவும் பிடித்த இடங்களாக இருந்தன. அந்த இடங்களின் அமைதியையும் வரலாற்றையும் தனது படைப்புகளில் அவர் உயிர்ப்புடன் கொண்டு வந்திருக்கிறார். ஆக்டேவியா பாஸின் படைப்புகளில் த லேபிரிந்த் ஆஃப் சாலிட்யூட், அதாவது தனிமையின் சுழல் என்று கூட சொல்லலாம், இந்த கட்டுரை தொகுப்பானது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது.
இந்த நூலில் அவர் மெக்சிகோ நாட்டினுடைய மக்களின் மனோநிலை, அவர்களது பண்பாடுகள், கலாச்சாரம் ஆகியவற்றை குறித்து மிகவும் ஆழமாகவும் விளக்கமாகவும் ஆய்வு செய்திருக்கிறார். மெக்சிகோ ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட தேசம் என்றும் அதன் வரலாற்றின் காரணமாகவே அந்த மக்கள் ஒரு முகமூடி அணிந்தது போல வாழ்கிறார்கள் என்றும் கூட அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மெக்சிகோ தேசத்தினுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள இன்று வரை அந்த புத்தகமே மிக முக்கியமான ஆவணமாக இருக்கிறது. புளூரல், உவல்டா போன்ற இலக்கிய பத்திரிகைகளை ஆக்டேவியா பாஸ் நிறுவினார். இதன் மூலம் புதிய தலைமுறை எழுத்தாளர்களுக்கு ஒரு அற்புதமான இலக்கிய தளத்தை அவர் நிறுவி கொடுத்தார். அது மட்டுமில்லாமல் மெக்சிகோ மற்றும் லத்தீன் அமெரிக்க இலக்கியத்தின் வளர்ச்சிக்கு அவர் பெரிதும் பங்காற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் ஆக்டேவியா பாஸிற்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அவரது படைப்புகளை மனித நேயத்தின் ஒருமைப்பாடு என்றும் பரந்த அடிவானத்தை கொண்ட உணர்ச்சி பெருக்கின் புத்திசாலித்தனம் என்றும் கூட பாராட்டப்பட்டது. ஆக்டேவியா பாஸ் ஒரு எழுத்தாளர் மட்டுமல்ல, அவர் ஒரு ஆழமான சிந்தனைவாதி, ஒரு கவிஞர். பல்வேறுபட்ட தளங்களில் அரசியல், கலை, இலக்கியம், வரலாறு என்று ஆழ்ந்த ஞானத்துடன் செயல்பட்டவர். அவருடைய படைப்புகள் காலத்தை தாண்டி நிற்கின்றன. நம்மையும் மனித வாழ்க்கையின் பல்வேறு பரிணாமங்களை தொலைநோக்கு பார்வையுடன் காண்பதற்கு, சிந்திப்பதற்கு தூண்டுகின்றன. அவருடைய வாழ்க்கை பயணங்கள் மற்றும் சிந்தனைகள் மெக்சிகோவின் தனித்துவத்தையும் உலகளாவிய மனித அனுபவத்தையும் இணைக்கும் பாலமாகத்தான் விளங்குகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் ஆக்டேவியா பாஸ் மரணமடைந்தார். அவர் மறைந்தாலும் அவரது படைப்புகள், அவரது எழுத்துலகம், அவரது கவிதைகள் அனைத்துமே இன்று வரையில் நம்முடன் உயிர்ப்புடன் இருக்கின்றன.